இந்த வீடியோ தட்டிவிடவானம், பிரயோசனமான விஷயங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான சீதேவிகளே, சிறப்பான ஒரு துஆ. எப்படி என்றால், இந்த துஆவை அல்லாஹு தாலா ஒரு நபிக்கு கற்றுக் கொடுத்தான். இந்த துஆவுடைய பிரதிபலன் சுபஹானல்லாஹ் சொல்லி முடிக்க முடியாது, சொல்லி முடிக்க முடியாது. அவ்வளோக்கும் பவர்ஃபுல்லான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்குது. இந்த துஆ என்ன, இந்த துஆவுக்கு ஒரு வரலாறு இருக்குது, இந்த துஆவை எப்படியான முறையில் ஓதணும், இந்த துஆவுடைய தமிழ் கருத்தும் இது யாரு சொன்னார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லுவேன். கட்டாயமாக பாருங்க. வீடியோ தட்டி விட்டவானம். இதை நீங்க தட்டிவிட்டால் உங்களை போல் நஷ்டவாளி யாரும் இல்லை. ஏனென்றால் பிரயோசனமான விஷயங்கள், எங்களோட வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்களை இன்றைக்கு இந்த வீடியோவில் சொல்லப்படும். ஆரம்பமாக எங்களோட முக்கியமான ஒரு தேவை தான், மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், நாங்கள் வியாபாரம் செய்கிறோம். இந்த வியாபாரம் வெற்றிகரமாக பெரிய வியாபாரமாக மாறணும் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் பரக்கத்தை உண்டு பண்ணிடுவான். பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகக்கூடிய நிலைமை அவங்களுக்கு உண்டாகிடும். அது மட்டும் இல்லை, உலக செல்வங்களை அல்லாஹு தாலா அவரிடத்துல கொண்டு வந்து வைப்பான். பணம் குறைபாட்டா, பணம் தட்டுப்பாட்டில் அப்படி சொல்லி கொண்டு இருக்குதா, அல்லாஹு தாலா பணத்துடைய வசதிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திடுவான். சுபஹானல்லாஹ், அவ்வளோ சிறப்பான ஒரு துஆ. மிகவும் பெரிசா விளங்கப்படுத்தணும் என்று அவசியம் கிடையாது. மூணாவது வந்து கணவன் மனைவிக்கு எடுக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் நீங்கிடும். அவங்கள் பிரிந்திருந்தால் அல்லாஹு தாலா அவங்களை சேர்த்து வைத்து விடுவான். அது மட்டும் இல்லை, நான்காவது வந்து ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நீங்கிவிடும். ஐந்தாவது வந்து ஷைத்தானுடைய தொல்லைகள், ஷைத்தான் நம்மை நெருங்க மாட்டான் என்ற நிலைமைக்கு தள்ளப்படும். அவ்வளோ சிறப்பான ஒரு துஆ. ஆறாவது வந்து முக்கியமான ஒன்று தான், உங்களோட காரியங்கள் நிறைவேறணும் என்று இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த துஆவை ஓதி அவர்கள் கேட்டால் அவங்களுடைய காரியம் நிறைவேறிவிடும். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் எங்களுடைய தேவைகள், ஹலாலான ஹாஜத்துகள் அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றி கொடுத்து விடுவான். ஏழாவது வந்து அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்டால், நாங்கள் அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யும் போது இந்த துஆவை நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான், உங்களோட தௌபாவை ஏற்றுக்கொண்டு விடுவான். எட்டாவது வந்து உங்களுடைய என்ன காரியங்கள் இருக்குதோ, உங்களுடைய என்ன தேவைகள் இருக்குதோ, இதை அல்லாஹ் பொறுப்பேற்று விடுவான். உங்களோட என்ன காரியங்கள் இருக்குதோ, யா அல்லாஹ் இதை நீ பொறுப்பெடு என்று சொன்னாலே அல்லாஹ் அந்த பொறுப்பை ஏற்று விடுவான். அப்படியான சிறப்பான ஒரு துஆ. அது மட்டும் இல்லை, ஒன்பதாவது வந்து நீங்கள் விரும்பக்கூடிய, நீங்கள் விரும்பாவிட்டாலும் அல்லாஹ் இந்த துனியாவை உங்களுடைய காலடியிலே கொண்டு வந்து வைத்து விடுவான். துனியாவுடைய செல்வங்களை நீங்க கேட்காவிட்டாலும் அப்படியே பணிந்து அந்த செல்வங்களை அல்லாஹ் உங்களிடத்தில் ஒப்படைத்து விடுவான். அவ்வளோ சிறப்பான ஒரு துஆவாக இருந்து கொண்டு இருக்குது. சரி, இந்த சம்பவத்தை சொல்லுறேன். அதுக்கு முன்னுக்கால அருமையான பேரன்பு பெருமக்களே, இந்த விஷயத்தை நீங்களும் பார்த்து பயன் பெறுவதோடு உங்களோட உம்மா வாப்புக்கு சொல்லி கொடுங்க, உங்களோட சகோதர சகோதரிமாருக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா அவங்களிலும் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பாங்க, அவங்களிலேயும் துக்கப்பட்டு கொண்டு இருப்பாங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், அவங்களுக்கும் இந்த விஷயத்தை தெரிவுபடுத்திக்கோங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாத்துங்க. அவர்கள் ஓதி வரும் காலமெல்லாம் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றிக்கொண்டே இருப்பான். இந்த நன்மையான விஷயங்களில நீங்களும் இணைஞ்சுக்கோங்க, அவங்களுக்கும் தெரிவுபடுத்துங்க. சரி, இந்த சம்பவத்தை பார்க்கலாம். இந்த சம்பவம் யாருக்கு, எந்த நபிக்குரியதென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சுவர்க்கத்திலிருந்து அப்படியே அல்லாஹ் இந்த பூமிக்கு இறக்கிய நேரத்தில் அவங்க எழுந்து காபா அருகிலே வந்து தொழுதார்கள் 2 ரகாத். 2 ரகாத் தொழுந்து முடிகிறதோட அல்லாஹ் அவங்களுடைய கல்பிலே சிறப்பான கண்ணியமான இந்த துஆவை உதிப்பாக்குறான். இந்த துஆவை அவர்கள் ஓதுகிறார்கள். ஓதி முடிக்க போக்கலே அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான், யா ஆதம், ஆதமே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இன்னி கது கபில்து தௌபத்தக, ஓண்ட தௌபாவை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். சுபஹானல்லாஹ். வகஃபர்து லக தன்பக, உங்களோட பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன் ஆதமே என்று அல்லாஹ் சொல்லுறான். அது மட்டும் இல்லை, வலை யதுஊனி அஹதுன் பிஹாத துஆ இல்லா கஃபர்து லஹு தன்பஹு. இந்த துஆவை கொண்டு யாரெல்லாம் என்னை அழைப்பாங்களோ அவங்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விடுவேன். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய முக்கியமான காரியங்களை நான் பொறுப்பேற்று விடுவேன் என்று அல்லாஹ் சொல்லுறான். மட்டுமில்லை, அவரை விட்டும் இந்த ஷைத்தானை நான் விரட்டி அடிப்பேன். அல்லாஹ் இன்னும் சொல்லுறான், அவங்களுடைய வியாபாரத்தை நான் செழிப்படைய செய்வேன். அவங்க விரும்பாவிட்டாலும் இந்த துனியாவை பணிந்து அவங்களை நோக்கி நான் வரச் செய்து விடுவேன் என்று அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வஹி அறிவிக்கிறான். இந்த சம்பவத்தையும் இந்த துஆவையும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக. முஸ்னத் அஹ்மதில் இந்த ரிவாயத் பதிவாகி இருக்கிறது. துஆவை கட்டாயமாக ஓதுங்க. இந்த துஆவை எப்படியான முறையில் ஓதணுமெண்டா, இஸ்திகாரா 2 ரகாத் சுன்னத் தொழுது இந்த துஆவை ஏற்படுத்திக்கோங்க. அல்லது ஃபர்லான தொழுகைக்கு பின்னக்கால ஏற்படுத்தி கொள்ளலாம், அல்லது சுன்னத்தான தொழுகைக்கு ஏற்படுத்தி கொள்ளலாம். எப்படி என்றால் இந்த துஆவை உங்களோட வாழ்க்கையாக ஆக்கிக்கோங்க. திக்ரை எப்படி நாம் மொழிகிறோமோ இது போன்று இந்த துஆவை நாங்கள் மொழியக்கூடியவர்களாக சொல்லக்கூடியவர்களாக ஆக்கிக்கோங்க. நாங்கள் பாவங்களை செய்து கொண்டு அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுறதால தான் இவ்வளோ நெருக்கடியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். செல்வங்கள் நம்மை விட்டு செல்லக்கூடிய நிலைமை, சோதனைகள் வரக்கூடிய நிலைமை உண்டாகி கொண்டே இருக்குது. அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நிலைமையை உண்டு பண்ணிக்கோங்க. இந்த துஆவை சொல்லுறேன், இந்த துஆவுக்கான அந்த பொருளையும் கட்டாயமாக சொல்லுறேன், கடைசி வரக்காட்டும் பாருங்க.
اللهم إنك تعلم سريرتي وعلانيتي فاقبل معذرتي وتعلم حاجتي فأعطني سؤلي وتعلم ما في نفسي فاغفر لي ذنبي. اللهم إني أسألك إيمانا يباشر قلبي ويقينا صادقا حتى أعلم أنه لا يصيبني إلا ما كتبت لي ورضا بما قسمت لي. اللهم إنك تعلم سريرتي وعلانيتي فاقبل معذرتي وتعلم حاجتي فأعطني سؤلي وتعلم ما في نفسي فاغفر لي ذنبي. اللهم إني أسألك إيمانا يباشر قلبي ويقينا صادقا حتى أعلم أنه لا يصيبني إلا ما كتبت لي ورضا بما قسمت لي. இந்த துஆவுடைய தமிழ் பொருள்: யா அல்லாஹ், என் இரகசியத்தையும் என் பகிரங்கத்தை நீ அறிவாய். எனவே என் மன்னிப்பை ஏற்றுக்கொள். என் தேவையையும் நீ அறிவாய். ஆகவே நான் கேட்பதை எனக்கு வழங்கு. என் உள்ளத்தில் உள்ளதையும் நீ அறிவாய். எனவே என் பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என் உள்ளத்துடன் கலக்கும் ஈமானையும் எனக்கு எழுதப்பட்டதைத் தவிர வேறு எதுவும் என்னை வந்தடையாது என்பதையும் நான் அறியும் அளவுக்கு உண்மையான உறுதியையும் நீ எனக்கு பிரித்து அளித்ததைக் கொண்டு திருப்தியையும் நான் உன்னிடம் கேட்கிறேன்.
கண்ணியமான சீதேவிகளே, இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை துஆக்களை சொல்லி கொண்டு நாங்கள் வருகிறோம். இன்றைக்கு சிறப்பான ஒரு பயான், ரிஸ்கை பற்றி, வாழ்வாதாரத்தை பற்றி ஒரு பயானை சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, யானையை கனவு கண்டா என்ன விளக்கம் என்று 10 கனவு விளக்கங்களை சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், கட்டாயமாக பார்த்துக்கோங்க. எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏனெண்டா அப்பதான் எங்களுடைய நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு உடனுக்குடனே பார்த்து கொள்றதுக்கு முடியும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.